என்னங்க இது லாஸ்ட் ஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நானுமே பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த வெப் சீரிஸ் வந்து பயங்கர ரீச்சு, பயங்கரமான ஒரு அவங்க டீமே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப் சீரிஸ் வந்து அவ்வளோ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு சீசன் 1, அதாவது ஹார்ட் பீட்டு சீசன் 1 வந்து அவ்வளவு பயங்கர ரீச் ஆயிடுச்சு, பயங்கர ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். செகண்ட் பார்ட் வந்து வருமா, எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுட்டு இருப்பாங்க. நம்ம என்ன சொல்லிட்டு போனால் வருங்க, எப்போ வரும்னு தெரியலங்க அப்படின்னு. செகண்ட் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர, ஃபஸ்ட்டு பார்ட்டோட செகண்ட் பார்ட் சூப்பராக வந்து பயங்கரமாக வந்து இருந்தது. இப்போ நிறைய ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய வர வர அப்கமிங்கில் வந்து நிறைய இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட் ஷூட்டு அப்படின்னு முடிஞ்சிருச்சு. அதாவது heartbeat season 2 last shoot அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. சீசன் 3 இருக்கா அப்படின்றத கேட்டிருக்காங்க. நிறைய பேர் இப்போவே கேட்குறாங்க. நம்ம வந்து இன்னும் நிறைய எபிசோட்ஸ் இருக்குது பார்க்குறதுக்கு. அது முடிஞ்சாதான் நமக்கு வந்து சீசன் 2 அதாவது 3 வருதா அப்படின்றத நமக்கு சொல்ல முடியும், சரிங்களா? ஆனால் இப்போதைக்கு சீசன் 2 முடிஞ்சிருச்சு, ஷூட்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க. டெலிகாஸ்ட் ஆக வேண்டியது நிறைய இருக்குது. அந்த டெலிகாஸ்ட் ஆக வேண்டிய போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஹார்ட் பீட் பயங்கரமாக அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரீச் ஆயிடுச்சுங்க. அவ்வளவு ரீச் ஆயிடுச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ செம. சீசன் 3 லான்ச் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.